Back to my channel. So நம்ம பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment Pondicherry union பிரதேசத்துக்கு வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்து விட்டுருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ வரும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சரி, செலக்ட் ஆன கேண்டிடேட்டுக்கும் இண்டிவிஜுவலாக வந்து இமெயில் வந்து பண்ணியிருக்காங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு முகமை பாண்டிச்சேரி யூனியன். ஸோ பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்துலேருந்து தான் இந்த ஒரு ஆர்டர் அப்படின்றத இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ தபால் வழியாகவும் அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ரிசீவ் ஆகும். ஸோ என்னைக்கு ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 29/1/2025. ஸோ இந்த தேதியில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. The candidate mention the annexure are hereby the instructed appear for the certificate verification 29/1/2025 at 10 AM சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன தான் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு முகமை உயர்நீதிமன்றத்தில் வந்து அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணியிருந்தாலும் ஃபர்தராக நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துலையும் மறுபடியும் ஒரு வெரிஃபிகேஷன் அப்படின்றத வந்து பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் போயிட்டு வந்த அந்த ஹால் டிக்கெட் எல்லாத்தையுமே வந்து காட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்னென்ன டாக்குமெண்ட் இதில் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் மீண்டும் ஒரு முறை அவங்கக்கிட்ட வந்து காட்டிட்டு ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்றைக்குன்னா 29ஆம் தேதி அன்றைக்கி வந்து ஆர்டர் என்றைக்கு ஜாயின் பண்ணணுன்றதை இண்டிவிஜுவலாக ஒரு ஒருத்தருக்கு வந்து மெயில் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கும் மெயில் வந்திருக்கா என்னன்றதை இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Hall ticket for the common written examination, written examination and skill test post of the MTS general. So இந்த ஹால் டிக்கெட் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய ஹால் டிக்கெட்டும் அடுத்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கான ஹால் டிக்கெட் அப்படின்றதும் வேணும்னு சொல்லியிருக்காங்க. Certificate in the proof of educational qualification and technical qualification. என்னென்ன டாக்குமெண்ட் வந்து நீங்கள் கொடுத்து இந்த பணிக்கு வந்து ஃபஸ்ட் டைம் கொடுத்தீங்களோ அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸை நீங்கள் மறுபடியும் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. Certificate in the proof of age. So இதுதான் வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருந்தது. ஸோ இந்த certificate in proof of age வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் mark sheet, so birth certificate அவசியம் இல்லை. ஸோ கையில் இருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு போங்க. இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய மதிப்பெண்கள் சான்றிதழ், 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் இருக்கும், அதுவே வந்து இனஃப். ஸோ அதுவே நீங்கள் கொடுத்து இந்த ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் காட்டிக்கலாம். ஸோ ஏஜ் ப்ரூஃப்க்கான ஐடென்டிட்டியை வந்து காட்டிக்கலாம். அடுத்தது ஆதார் கார்டு. அடுத்து எனி அதர் ஃபோட்டோ ஐடி, அதாவது டிரைவிங் லைசன்ஸு, பேன் கார்டு, உங்களுடைய ஓட்டர் ஐடி எதையாவது காட்டி இந்த ஒரு ஃபிஃப்த்து ஒன்றுக்கான ப்ரூஃபை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்தது நேட்டிவிட்டி. கண்டிப்பாக நேட்டிவிட்டி ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. எந்த இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அங்கே வந்து இதை சிக்ஸ்த் ஒன்று வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிவிடுங்க. அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். என்ன கம்யூனிட்டியில் நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்களோ உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வந்து பிசி, எம்பிசி இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்தில் யூஆர்னு இருக்கும். ஏன்னா அது யூனியன் பிரதேசம்ல. ஸோ you are, அப்புறம் வந்து எம்பிசி கம்யூனிட்டி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கும். அதை வந்து நீங்கள் கொடுத்து இந்த இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் வந்து எப்பயும் போல் ஃபர்தராக என்ன ப்ரொசீஜரோ அதை வந்து அங்கே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். 29ஆம் தேதி வந்து ஜாயினிங் ஆர்டர் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இண்டிவிஜுவலாக உங்களுக்கு அஃபிஷியலாக உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் பிரிவுலேருந்தே இந்த ஒரு இமெயில் அப்படின்றத எல்லா போஸ்டிங்கும் ஜாயின் பண்ணும்போது இதே மாதிரி தான் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து இவங்களுக்கும் இந்த ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட் ஆகும்போது நம்ம சேனலை இன்டிமேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். செலெக்ஷன் லிஸ்ட்டு அடுத்ததான் நமக்கான மாவட்ட நீதிமன்றத்தினுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருக்கலாம். அதற்கு முன்னதாக உயர்நீதிமன்றத்தினுடைய டைப்பிஸ்ட் செகண்ட் ஃபேஸ் வந்து விட்டிருந்தாங்க. அதனுடைய லிஸ்ட்டு கூட இன்று அல்லது நாளை வெளியாகலாம் இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ அது வெளியானது அப்படின்னா அடுத்தது தொடர்ந்து நமக்கு மாவட்ட நீதிமன்றத்துக்கான அப்டேட் தான் இருக்கும். ஸோ எந்த அப்டேட் கொடுத்தாலும் உடனே இன்டிமேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.